அடுத்த நிமிஷம் உங்க கண்டென்ட் எல்லாரும் திருடி திருடி கொண்டு போய் அவன் அவன் சேனல்ல போட்டு ஓட்டிடுவான் படத்தை.
எனக்காக ஒரு உதவி, நான் உனக்காக நீ வாழணும்னு நினைக்கிறேன். நான் செத்தாலும் கூட நீ ஆனால் நீ அவ கூட இருக்கக்கூடாது. இல்லைன்னா அவகிட்டேருந்து உன்னை எப்படியாவது நான் காப்பாற்றிடுவேன். என் வாழ்க்கைக்காக என் வாழ்க்கைக்காக போராடினேன்.
அதான் அப்படி சொல்லி
நான் மறுபடியும் உன் வீட்டுக்கும் வந்து சுகந்தி வீட்டுக்கும் வந்து உங்கள் ரெண்டு பேரையும் பிரிக்கணும்னா சொல்லு. அவகிட்டேருந்து நான் உன்னை சண்டை போட்டால் பிரித்து உன் வீட்டில் கொண்டாந்து உன்னை ஒப்படைச்சிடுவேன். இப்படிலாம் பேசணும் டைலாக்கு.
அதான் அப்படி அப்படிலாம் சொல்லுங்க, சொல்லி கரெக்டா போடுங்க.
ம் எனக்காக போராடினேன்டா கார்த்தி, நீ கிடப்பேன்னு.
அது
இப்போ வந்து சுகந்திக்கிட்டேருந்து பிரிக்கிறதுக்காக மறுபடியும் நான் போராட்டத்தில் இறங்குவேன். ஆ
ம் ஆ அப்படின்னு சொல்லிடுங்க. நாகலாபுரம் ஊர் மக்களே நீங்க இதெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க, புரியுதா?
ஆ அவங்க சண்டைக்கு வந்துட போகிறாங்க, இது இல்லாத கண்டென்ட் மாதிரி நினச்சி.
இல்லை இல்லை நாகலாபுரத்து ஊர் மக்களே இதெல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கிறீங்க. அவளுக்கு ஒரு புருஷன் பத்தாது, பத்து புருஷன் கட்டினாலும் பதினோராவது புருஷன் தேடி தேடுற ஆள் அவ, புரியுதா?
ம் ம் ம்
அவளுக்கு ஒரு புருஷன் பத்தாது, பத்து புருஷன் அவ கட்டினாலும் பதினாறு புருஷனும் தேடிதான் போவா அவ.
ம்
அவ அந்த மாதிரி டைப் ஆளு.
ம்
இன்னைக்கு அவரா அவளால பாதிக்கப்பட்டு இன்னைக்கு எத்தனை பேர் வந்து வாழ்க்கையை கெடுத்திருக்காங்கிறது எங்களுக்கு தான் தெரியும். இந்த டிக்டாக்குள்ள இருக்கிற எங்களுக்கு தான் தெரியும்.
ம்
அதனால நீங்க உங்க ஊருக்குள்ள இருக்கிறவங்கள ரொம்ப கவனமா அவகிட்ட ஜாக்கிரதையா இருங்க அப்படின்னு ஒரு திட்டம் போட்டு.
சின்ன குழந்தைங்கள கூட விட்டு வைக்க மாட்டாங்கடா.
சின்ன குழந்தைன்னு சொல்ல வேண்டாம், சின்ன பசங்க பிளஸ் டூ படிக்கிற பையன்களை கூட சும்மா விட மாட்டா.
சின்ன ப சின் சின்ன பசங்க கூட விட்டு வைக்க மாட்டாங்கடா.
ஸ்கூல் படிக்கிற பையன்களை அவங்க வீட்டு பக்கம் சுத்துற சின்ன ஸ்கூல் பசங்களை கூட சும்மா விட்டு வைக்க மாட்டா அப்படின்னு ஒரு திட்டம் போட்டீங்கன்னாவே போதும்.
ப்ளஸ் ஆ
அவங்க ஊர் மக்கள் வந்து கரெக்டா நீங்க சொல்ற உண்மைன்னு சொல்லி அப்படியே அவங்களே சீலை குத்துவாங்க பாருங்க அதுக்கப்புறம். ஏன்னா அங்க அது நடந்திருக்குது.
ம் ம்
அதனால வந்து கரெக்டா கிட்ட இருந்து பார்த்த மாதிரி சொல்றாங்கடா அவங்க அப்படின்ட்டு கரெக்டா சீலை குத்திடுவாங்க கரெக்டா.
அது எப்படி சின்ன பசங்களை எப்படி இருக்குவா? வெக்கமே இருக்காதா கொஞ்சம் கூட அவங்களுக்குலாம்? என்ன தெரியும்?
இவளு இவளுங்கெல்லாம் எருமை மாடுங்க, அதெல்லாம் ஒண்ணுமே எருமை மாட்டுல மாடு நினைச்ச மாதிரி தான். இந்த காலேஜ் பையன்கள்லாம் வந்து சும்மா இந்த காலேஜ் படிக்க போறவங்க பிளஸ் டூ படிக்கிற பையனுங்க பூரா அவங்க கிட்ட பேசிட்டு குண்டு விளையாண்டுக்கிட்டு பேசிக்கிட்டு இருப்பாங்களாம்மா. அப்படியே இது நடந்து போற போறப்பெல்லாம் அப்படியே ஒரு மாதிரியா பார்ப்பாங்களா, என்னடா ஒரு மாதிரியா பாக்குற, ஆ சைட் அடிக்கிறியா, என்னைய சைட் அடிக்கிறியா அப்படின்னு சொல்லி பேசி அப்படியே கூட்டிட்டு போயிடுறது. வாங்க அவங்ககிட்ட போய் ஆயிரம் வாங்கி கொடு. தெரிஞ்ச ஆளு இப்போ பெரிய ஆளு இப்போ என்னைய கூப்பிட்டா நான் வந்து அவனுக்குலாம் ஐநூறு தான் கொடுக்க முடியாது, அதுக்கு மேலே கொடுக்க முடியாது போடி அப்படின்னு போயிடுவோம். அவங்களுக்கு என்ன தெரியும், ஸ்கூல் படிக்கிற பையன்களுக்கு மொத மொதல் பார்க்குற மாதிரி நினச்சிக்கிட்டு அவங்க ஆயிரம் ஐநூறு வீட்டுக்கு தெரியாம கொண்டு வந்து இவளுக்கு கேட்குற காசு அஞ்சாயிரம் பத்தாயிரம் கொடுத்துட்றாங்க, கொடுத்து மாட்டிக்கிறாங்க.
ம்
அப்படிதான் அவளுக்கு காசை பிடிங்கி வீட்டை கட்டிட்டாங்க. என் காசே ரெண்டு லட்சம்.
கண்ணுக்கு தெரிஞ்சே ரெண்டு லட்சம், கண்ணுக்கு தெரிஞ்சு ரெண்டு லட்சமா? நான் அஞ்சு லட்சம் அந்த அவர் உங்கள் சமாதானப்படுத்த வந்தவர் ஒன்று, அவர் மதன் நாற்பதாயிரம், நீங்கள் அதுலேயே அஞ்சு லட்சம்.
ம் ம் இன்னொரு இன்ஜினியர் ஒரு ஆமாம் இப்படி எல்லாம் அப்படி கொடுத்து கொடுத்து ஏமாந்துருக்கு. எல்லாருக்கிட்டையும் காசை கறக்குற வரைக்கும் நல்லா பழகுவான். அப்புறம் அவங்களுக்கு மேட்ரு தெரிஞ்சு போச்சு, இல்லை காசு இன்னும் கொடுக்க மாட்டாங்க, காசு இல்லை அப்படின்னு தெரிஞ்சுன்னா ஓடிடுவான்.
ஆனால் எப்படி தான் அவளால் மட்டும் முடியுதோ.
மேட்ரு தெரிஞ்சிச்சுனாவே ஏதாவது ஒரு அதான் இப்ப இவ்வளவு நாள் அவளுடைய விஷயம் வெளியே வராம இருந்துச்சு. மதன் அந்த விஷயத்தை எவ்வளோ வெளியே ரிலீஸ் பண்ணி ரிலீஸ் பண்ணி பார்த்தா முடியல. கடைசியில இப்ப என்கிட்ட வந்து தான் அவன் மாட்டிக்கிட்டான் முக்காவாசி.
ஆமாம்,
என்கிட்ட வந்து முழுசா மாட்டிக்கிட்டான். முழுசா மாட்டிக்கிட்டா இப்ப ஒன்றும் பண்ண முடியாம உட்காந்துருக்கான்.
சின்ன குழந்தையெல்லாம் எடிட் பண்ணி போட்டேன். அதெல்லாம் அதெல்லாம் தெரியும். அப்போ கூட நான் திட்டினேன் அவளை, பிள்ளைங்களை எடிட். அதனால தான் மதிவாணனே உள்ளே வந்ததே.
அதான் நீங்க அதையும் அந்த விஷயத்தையும் சொல்லுங்க.
ம்.
டிக்டாக்ல வந்து ஃபேக் ஐடி வச்சு குழந்தைங்கள்லாம் வந்து ட்ரோல் பண்ணி போட்ட தேவையா அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
குழந்தைங்கள ட்ரோல் பண்ணி போடும்போது தாண்டி நான் என்ட்ரன்ஸ் ஆனால் மதிவாணன் எல்லாமே உள்ளே வந்தது. அவ்வளோ ஒரு கேவலமான பிறவி. ஒரு வயசு குழந்தைய யாருமே மனசாட்சி வந்து எடிட் பண்ண மாட்டாங்க.
ம் ம் போட்டிடலாம். ம் ம் நீங்கள் அந்த
ஒரு வயசு பிள்ளைய எடிட் பண்ணி போட்டது தானே. அப்போ தானே மதிவாணன் நான்லாம் உள்ளே வந்ததே அவளை தேடி. இல்லைன்னா அவள் யாரோ நாங்கள் யாரோ.
அதை வந்து நீங்கள் தெளிவாக சொல்லணும். எப்படின்னு கேட்டால், மதன் குழந்தை மதனோட வந்து முப்பதாயிரத்தை பிடுங்கிட்டு அவனை ஏமாத்திட்டு அவன் குழந்தை ஒன்றரை வயசு குழந்தைய வந்து செத்த மாதிரி கண்ணீர் அஞ்சலி போஸ்ட் போட்டனால தாண்டி நானே கொதிச்சு போய் உள்ள.
ம் ம்.